அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி பன்னிரண்டு. மூதுரை நூல் குறிப்பு. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். ஆறாம் வகுப்பு புது புத்தகம் இரண்டாம் பருவத்தில் வரும் மூதுரை பாடல். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஔவையார். சொற்களின் பொருள்: மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு. பாடலின் பொருள்: மன்னனையும் குற்றமில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தால் மன்னனை விட கற்றோரே சிறந்தவர். மன்னனுக்கு தன்னாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எட்டாம் வகுப்பு புது புத்தகத்தில் அறிவுசார் ஔவையார் என்னும் பாடத்தில் வரும் ஔவையார் பாடல்கள். சிறி இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே. ஔவையார். பாடலின் பொருள்: சிறிய இலை நெல்லிப்பழம் ஒன்றை உண்டால் சாகாமல் நீண்ட நாள் வாழக்கூடிய அதன் தன்மையை உன்மனத்திலேயே வைத்து பூட்டிக்கொண்டு நான் சாகாமல் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று எண்ணி என்னை உண்ணச் செய்தாயே. அடுத்த பாடல். இவ்வே பீலியணிந்து மாலை சூட்டி கண்திரள் நோன்காள் திருத்தி நெய்யணிந்து கடியுடை வியன் நகரவ்வே. அவ்வே பகைவர் குத்தி கோடுநுதி சிதைந்து கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாடாயின் உடன் உண்ணும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் மைநுதி வேலே. ஔவையார். பாடலின் பொருள்: இங்கு உன் போர்ப்படை கருவிகள் பாதுகாப்பாக படைக்கொட்டிலில் மயில்பீலி அணிவித்து மாலை சூட்டப்பட்டு கூர்முனை திருத்தம் செய்யப்பட்டு அதில் துருப்பிடிக்காமல் இருக்க நெய் பூசப்பட்டு அழகாக வைக்கப்பட்டுள்ளன. அங்கு என் தலைவன் பயன்படுத்திய வேல்கள் பகைவரை குத்தி நுனி ஒடிந்தும் மழுங்கியும் சிதைந்தும் செப்பம் செய்வதற்காக கொல்லன் உலைக்களத்தில் கிடக்கின்றன. என் தலைவன் பொருள் இல்லாதவர்களுக்கு உறவுக்காரன். தன்னிடம் பொருள் இருக்கும்போது அதன் பயனை பிறருக்கு கொடுத்து விடுவான். தன்னிடம் இல்லாத போது அவர்களோடு பங்கிட்டு உண்பான்.